Hello friends, welcome back to Enjoy Your Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் 3 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1867ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி தையல் எந்திரத்தை கண்டுபிடித்த எலியாஸ் ஓவே மறைந்தார். 1995ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி விடுதலை போராட்ட வீரரும் சிறந்த தமிழறிஞருமான ம.பொ. சிவஞானம் மறைந்தார். 1932ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி ஈராக் பிரித்தானியாவிடம் இருந்து விடுதலை பெற்றது. அக்டோபர் 3 இன்று பிறந்த சாதனையாளர் ஜான் கோரி. குளிர்பதன தொழில்நுட்பத்தில் ஏர் கண்டிஷனின் தந்தை என்று போற்றப்படும் ஜான் கோரி 1803ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி பிறந்தார். சமுதாய சேவைகள் மற்றும் வர்த்தகங்களில் நாட்டம் செலுத்தினார். வெப்பமண்டல நோய்கள் குறித்த ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டார். சுகாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டார். மலேரியா அறைகளை குளிரூட்டும் முறைகள், பனிக்கட்டி உற்பத்தி போன்றவை தொடர்பான பல கட்டுரைகளை வெளியிட்டு வந்தார். இவரது கட்டுரைகள் பிரபல அறிவியல் இதழ்களில் வெளிவந்தன. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சிக்கு பிறகு பனிக்கட்டிகளை உருவாக்கும் அறையை குளிரூட்டக்கூடிய நீராவியில் இயங்கும் கருவியை கண்டறிந்தார். தற்போதைய அனைத்து விதமான ஏர் கண்டிஷன் கருவிகளின் பெரும்பாலான நுட்பங்கள் முதன் முதலாக இவர் கண்டறிந்த குளிரூட்டும் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டவையே. கடைசி வரை மனிதநேயத்துடன் விளங்கிய ஜான் கோரி உடல் நலம் பாதிக்கப்பட்டு 1855ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.